வணக்கம், நான் doctor Deepa Lalan, BHMS homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கேஸ்ட்ரிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, vayiru uppusam இருக்குங்க, வயிறு பொறுமல் இருக்குது, வாயு தொல்லை இருக்குது, ஜீரணமாகாமல் இருக்குது, எது சாப்பிட்டாலும் திம்முன்னு இருக்க மாதிரி இருக்குது, காலையில் சாப்பிட்டா சாயங்காலம் வரைக்கும் திம்முன்னே இருக்குங்க, பசியே எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த வயிறு பொறுமன் எப்படிலாம் சொல்லுவாங்க, இதை வந்து கேஷியஸ் அப்டமன் அப்படிம்பாங்க. அதாவது வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா காற்று நிரம்பிக்கிறது, கெட்ட காற்று நிரம்பிக்கிறது. இந்த வாயு தொல்லை நிரந்தரமாக வந்து நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணணுங்க அப்படின்னு கேட்பாங்க.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
திடீர்னு வந்து பாருங்க மோஷன் சரியாக போகல, பெரும்பாலும் வந்து பாருங்க இந்த மாதிரி கேஸ்ட்ரிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து கழிவுகள் உடம்பை விட்டு சரியாக வெளியேறலை அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது அவங்க மோஷன் வந்து கரெக்டாக போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். கரெக்டாக உங்களுக்கு வந்து கேஷியஸ் அப்டமன் இருக்குது, வாயு தொல்லை இருக்குது, அஜீர்ணம் இருக்குது, இந்த வயிறு பொறுமல் இருக்குது, vayiru uppusam இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் மோஷன் ஃப்ரீயாக போகிறீங்களா அதை பார்த்துக்கோங்க. டெய்லியே மோஷன் ஃப்ரீயாக போயிடணும். பொதுவாக வந்து பாருங்கள், காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை மோஷன் போகணும். இப்போ நம்ம வந்து பாருங்கள் அந்த அளவுக்கு பெரும்பாலும் நிறைய பேர் சாப்பிட்றது இல்லை. அப்போ ஒரு நேரம் காலையில் ஒரு நேரம் மட்டும் மோஷன் ஃப்ரீயாக போயிட்டா சரி. இல்லைங்க எங்களுக்கு காலையில் மோஷன் போகிற பழக்கம் இல்லை, பிரச்சனை இல்லை, நைட்டு ஃப்ரீயாக மோஷன் போயிட்டா சரி, ஓகேங்களா. அப்படி மோஷன் போகல அப்படின்னா மோஷன் போகிறதுக்கான ஒரு ஆயத்த பணிகளை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதாவது மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகிறதுக்கான மெத்தடாலஜிஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன பண்ணால் மோஷன் ஃப்ரீயாக போகும்? ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிக்கணுங்க. அதே மாதிரி சாப்பாட்டில் நார் சத்து நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மோஷன் ஃப்ரீயாக போயிடும். எப்படி அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கீரை, இந்த மாதிரி மோஷன் சரியாக போகல அப்படின்னா கீரை சாப்பிட சொல்லுவோம். கீரை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, கீரை வந்து நம்ம பெருங்குடல் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கீரையில் இருக்க ஃபைபர்ஸை வந்து நம்ம பெருங்குடல் கிரகிச்சிக்காது, டைஜஸ்ட் பண்ணாது. அப்போ அதில் இருக்க சத்துக்கள் மட்டும் உரியப்படும். அதில் இருக்க நார் வந்து பாருங்கள் அப்படியே அந்த பெருங்குடல் அப்படியே சுத்தப்படுத்திட்டு மலத்தில் கொண்டு வந்து சேர்த்துரும். ஸோ பெருங்குடலில் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி கொண்டு வந்துடும். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கள் கீரை சமைக்கும்போது வெறும் இலை மட்டும் எடுத்துப்பாங்க. ஆக்சுவலி என்னன்னாங்க, அது தண்டோடு எடுக்கணும். தண்டு வந்து பாருங்கள் எலசு தண்டு வரைக்கும் தாராளமாக எடுத்து சமைக்கணும், ஓகேங்களா. ஸோ மலச்சிக்கல் இருக்குது, அதுதான் இந்த வயிறு உப்புசத்துக்கு காரணம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மலச்சிக்கலை சரி பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம், நேரம் தவறி சாப்பிடக்கூடாது. காலையில், மத்தியானம், நைட்டு கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க. இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு ஹேபிட் இருக்குது. என்ன அப்படின்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. நைட்டு 12 மணி நேரம் ஃபாஸ்டிங், காலையில் சாப்பிடல அப்படின்னும் போது என்ன ஆகும்னா அது நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துங்க. வயிற்றில் வந்து ஹைட்ரோக்ளோரிக் அமிலம் நிறைய சுரந்து சுரந்து வயிற்றுக்குள்ளே வந்து பாருங்கள் மியூக்கசல் லேயர்ஸ் இருக்குது. அதாவது வயிறு வந்து புண்ணாகக்கூடாத அளவுக்கு நம்மளோட ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம்ஸ் இருக்குது. அந்த லேயரே வந்து டேமேஜ் ஆகிடும். அதே இந்த ஹைட்ரோக்ளோரிக் அமிலம் அரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ 3 நேரமும் சாப்பாடு அப்படின்றது கரெக்டாக சாப்பிடணும். வயிறு வந்து பார்த்திங்கன்னா 5 மணி நேரம், மிஞ்சி போனால் 5.5 மணி நேரத்துக்கு மேலே காலி இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன சொல்ல வரேன், காலையில் மத்தியானம் நைட்டு கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க அப்படின்றது சொல்ல வரேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க, அதுவும் என்னோட மெயின் இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, இப்போ பாரு இந்த vayiru uppusam இருக்குது அப்படின்னா இது வந்து கான்ஷியஸ்லி அவாய்டிங் ஏரோஃபேஜியா அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா, நம்ம சாப்பிடும்போது நல்லா வாய் திறந்து திறந்து சிலர் நாக்கு தொங்க போட்டு தொங்க போட்டு சாப்பிடுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சாப்பிடாம வாய் இப்படி போட்டுட்டு நல்லா வாய் கொஞ்சம் நாக்கு வெளியே இது பண்ணாமல் வாய் இப்படி திறந்து அப்படி போட்டு மென்று சாப்பிடணும். அதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லா மென்று சாப்பிடு, காற்று தான் உள்ளே போகுது வாயை திறந்து அப்படி அப்படியே முழுங்கிறதுனால அப்படிம்பாங்க. அப்படி அப்படியே முழுங்கிறதுனால காற்று உள்ளே போவோம், அதனால் கேஸ் வந்து நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ இதை தான் வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா கான்ஷியஸ்லி அவாய்டிங் ஏரோஃபேஜியா அப்படிம்பாங்க. வாயில் போட்டு கொஞ்சமாக சாப்பாடு எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிடணும், காற்று வந்து கெட்ட காற்று உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, தண்ணி குடிக்கும்போது சிப் பண்ணி தான் குடிக்கணும். தண்ணி வந்து நல்லா தூக்கிட்டு குடிப்பாங்க பார்த்தீங்களா வாய் திறந்து, அதுவும் வந்து நாங்கள் அட்வைசபிள் பண்ணுறதில்ல. சிப் பண்ணி குடிங்க, தண்ணி சப்பி குடிங்க அப்படின்றது தான் சொல்கிறோம். இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஐயோ நாங்கள் வந்து இப்போ 23 24 வயசாகுது, எங்கேயோ ஒரு வீட்டுக்கு போகிறோம், தண்ணி சப்பி குடிச்சா அவங்க ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னா, வேற அந்த மாதிரி கெஸ்ட் வீட்டுக்கு போகிறீங்க, அங்கே உங்களுக்கு வந்து ஒரு இமேஜுக்காக நீங்கள் தூக்கி குடிக்கிறதா குடிங்க. பட் நம்ம வீட்டில் சாப்பிடும்போது நம்ம தாராளமாக சப்பி குடிக்கலாமே, அந்த ஹேபிட் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் நாங்கள் ஏற்படுத்திட்டோம். எங்களுக்கு திடீர்னு வந்து பாருங்கள், என்ன பண்ணுன்னு தெரியல, திடீர்னு இந்த நெஞ்சில் அப்படியே இழுத்து பிடிக்குது, 2 ரக்க எலும்புக்கு நடுவில் இப்படி திரும்ப முடியல அப்படி திரும்ப முடியல, பயங்கரமாக வலிக்குது. அது வந்து டியூ டு கேஸ். அந்த மாதிரி ஹெவி கேஸ்ட்ரிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா இமிடியேட்டாக ரிலீவ் ஆகிறதுக்கு சில மெத்தடாலஜிஸ் இருக்குங்க. என்ன அப்படின்னா, இமிடியேட்டாக ரிலீவ் ஆகணும் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணலாம், சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, சீரகம் ஒரு 2 டீஸ்பூன் சீரகம் எடுத்துக்கணும். 2 டீஸ்பூன் சீரகத்தை நம்ம ஒரு சின்ன கடாயில் போட்டு லைட்டாக வறுக்கணும். அதில் 1 டீஸ்பூன் சர்க்கரை போட்டு, இல்லைன்னா கொஞ்சம் பனவெல்லம் போட்டு தண்ணி ஊற்றி அந்த தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி குடிக்கும்போது 4 ஏப்பம் வரும். உடனே அந்த பெயின் ரிலீவ் ஆகும். மோஷன் போகலன்னா மோஷன் போன உடனே ரிலீவ் ஆகும். அதுக்கு மேலே ஹோமியோபதியில் சூப்பர் ஆன்டாசிட்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கான்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி கேஷியஸ் அப்டமன் இருந்துகிட்டே இருக்குங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு முறை சாப்பிட்ட பின்னாடியும் 1 டீஸ்பூன் வந்து சோம்பு வாயில் போட்டு மென்று சாப்பிட்றது. அந்த சோம்பு வெறும்னா சாப்பிடலாம், இல்லைன்னா சக்கரை பாகில் போட்ட சோம்பு வந்து ரெடிமேடாக விற்கிறாங்க, அதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா பிளெயின் சோம்புல கொஞ்சம் சீரக மிட்டாய், இனிப்பு இருக்குங்களே இங்கே 4 சீரக மிட்டாய் போடுங்க. 4 சீரக மிட்டாய் போட்டு அதுக்குள்ளே சீரகம் தானே இருக்குது, அந்த சீரக மிட்டாயிலே பொடி சீரக மிட்டாயெல்லாம் வருது, அதை போட்டு அது வந்து ஒவ்வொரு முறை சாப்பிட்ட பின்னாடியும் அதை மென்று சாப்பிட்றதுனால இந்த கேஷியஸ் அப்டமன், இந்த vayiru uppusam அப்படின்றது காணாமையே போயிடுங்க. இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து என்ன, எப்போ பாரு எங்களுக்கு வந்து வாத உடம்புங்க, காற்று உடம்பு. சில பேஷண்ட்ஸ் அப்படி சொல்லுவாங்க, எங்களுக்கு எப்போ காற்று உடம்புங்க, எப்போ பாரு vayiru uppusam வந்துடுது, வயிறு வந்து திம்முன்னு இருக்க சென்சேஷன் வந்துடுது, நாங்கள் காலையில் சாப்பிட்டாலேங்க என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மலைப்பாம்பு வந்து ஆடை முழுங்குச்சுன்னா அப்படியே படுத்தே கிடக்கும் பாருங்க, அந்த மாதிரி படுத்தே கிடக்கிற மாதிரி இருக்குங்க. இதே மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து அவங்களோட ஒரு லாங்குவேஜில் குலைக்கலாவே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த தாம்பூலம் தரித்தல் அப்படின்றது ஒன்று இருக்குங்க. சாப்பிட்ட பின்னாடி வெத்தலை பாக்கு போடுற கஷ்டம் நம்மளுக்கு இருக்குது. நிறைய பாக்கு போடக்கூடாது, ஒரே ஒரு கொட்டை பாக்கு, களிப்பாக்கு போட்டுக்கலாம். அதுலேயும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி வெத்தலை பாக்கு போடுற ஹேபிட் இருக்குது அப்படின்னா போட்டுக்கலாம். இல்லை நான் சொன்ன மாதிரி சீரகம் சோம்பு எடுத்துக்கலாம், சீரக தண்ணி குடிக்கலாம். இல்லைங்க எப்போ பாரு எங்களுக்கு வாத உடம்பு காற்று உடம்பு அப்படின்னா காலையில் சாயங்காலம் 2 நேரமும் வந்து பார்த்திங்கன்னா தனியா டீ எடுக்கலாம். தனியா டீ அப்படின்றது ரொம்ப சிம்பிளுங்க. தனியா வந்து வெறும்னே வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதை வந்து பாலில் போட்டு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்கும் போதே கொஞ்சம் பனவெல்லம் போட்டு காலையிலையும் சாயங்காலம் குடிக்கும்போது தனியா டீயில் வயிறு உப்புசத்தை மட்டும் சரி பண்ணுற ஹேபிட் இல்லைங்க, இல்லை நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. தைராய்டுக்கு பெஸ்ட் ரெமெடி அப்படின்னு சொல்லலாம். இன்டைஜஷன் வந்து கிளியர் பண்ணுது, அப்பிடைட்டை இன்க்ரீஸ் பண்ணுது, அதாவது பசியை தூண்டி விடுது, செரிமானத்தை அதிகப்படுத்துது, இப்படி ஏகப்பட்ட விஷயம் சொல்லலாம். ஸோ அந்த தனியா டீ ரெகுலராக எடுக்கிற ஹேபிட் எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பாருங்கள், எங்கள் வீட்டில் கொய்யா மரம்லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னா ஒவ்வொரு முறை சாப்பிட்ட பின்னாடியும் இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு முறை அந்த டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்குன்னா 2 நாள் வந்து காலையில் மத்தியானம் நைட்டு சாப்பிட்ட பின்னாடி 2 ஒரு கொழுந்து கொய்யா இலையை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஓகேங்களா? இல்லைங்க எங்களுக்கு வந்து எப்போ பாரு இருக்குது அப்படின்னா டெய்லியே வந்து ஒரு 3 கொய்யா இலை கொழுந்தை வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக வந்து பனவெல்லம் போட்டு அதை மென்று சாப்பிடலாம். மென்று சாப்பிடும்போது நம்மளுக்கு இந்த ஸ்டொமக் டிஸ்டர்பன்ஸ், கேஸ்ட்ரைட்டிஸு, அல்சரு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயிறு பொறுமல் எல்லாமே வந்து குறைங்கிறது நம்மளை பார்க்க முடியுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த அம்மான் பச்சரிசி இலை அதுவும் எடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் எங்கே போவீங்க? அம்மான் பச்சரிசி இலை இதெல்லாம் போகிறது கொஞ்சம் கஷ்டம். பெஸ்ட்டு என்ன அப்படின்னா சீரகம், சோம்பு, தனியாட்டி, அதுக்கும் மேலே இன்னொன்று இருக்குங்க நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்க ஒரு இன்க்ரீடியன்ட், அது என்னென்னா பெருங்காயம். பெருங்காயத்தை எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டொமக் வந்து நல்ல கேஸ் ஆயிடுச்சு, இந்த 2 ரக்க எலும்புக்கு நடுவில் பிடிச்சிங்கன்னு பயங்கரமாக வலிக்குது அப்படின்னும் போது இமிடியேட்டாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருங்காயம். ஒரு கிளாஸ் தண்ணி, நல்ல சூடாக தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா அரை டீஸ்பூன் பெருங்காயம் போட்டு குடிச்சிடுங்க. குடிச்சிட்டா வித்தின் ஒரு 10 மினிட்ஸில் நிறைய ஏப்பம் வரும், கேஸ் ஃப்ரீயாக போயிடும், ரிலீவ் ஆகிடும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி எப்போ பாரு vayiru uppusam இருக்குது அப்படின்னா கொட்டை வகைகள் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. கிழங்கு வேண்டாம். கிழங்குல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வேண்டாம். கருணக்கிழங்கு எடுக்கலாம். இன்ஃபேக்ட் வந்து கருணக்கிழங்கு மலம் இழக்கிற தன்மை உண்டு. அதே மாதிரி கொட்டை வகைகள் எடுக்கிறீங்க அப்படின்னா கொட்டையை ஊற வச்சு முளைக்க வச்சு எடுங்க. டைம் பிரகாரம் சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிங்க. மோஷன் ஃப்ரீயாக போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உட்காந்துட்டே இருக்கிற ஹேபிட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலையே இல்லைங்க, வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டே தான் இருப்போம் அப்படின்னா காலையில் சாயங்காலம் 2 நேரமும் அட்லீஸ்ட் ஒரு 1/4 மணி நேரம் பிரிஸ்க் வாக்கிங் போங்க. பிரிஸ்க் வாக்கிங் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த vayiru uppusam, செரிமான கோளாறுகள் எதுவுமே இருக்காதுங்க. இதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இன்னொரு மெத்தடாலஜியும் இருக்குது. அதாவது எப்போ பாரு இந்த மாதிரி கேஸ்ட்ரிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் டெய்லியே வந்து பாருங்கள், காலையில் ஒரு ட்ரிங்க் எடுக்கலாம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதினா இருக்குது பார்த்தீங்களா, புதினா ஒரு இவ்வளோ புதினா, கொத்தமல்லி இவ்வளோ, அதில் வந்து பாருங்கள் ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கணும், எலுமிச்சம்பழம் அரை புழிஞ்சு விட்டுடணும், தேன் ரெண்டு டீஸ்பூன் போட்டுட்டு அதை நல்லா அடித்து அதை வடிகட்டி அந்த ஜூஸ் ஒரு ஐஸ் க்யூப் 2 ஐஸ் க்யூப் போட்டு குடிச்சிட்டு வரலாம். இது வந்து பாருங்கள் செரிமான கோளாறுகளுக்கு மட்டும் ஒரு பெஸ்ட் ட்ரிங்காக இருக்கிறது இல்லைங்க, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸ்கின் நல்லா இருக்கும், ஹேர் நல்லா இருக்கும், கல்லீரல் நல்லா இருக்கும், ரத்தத்தை சுத்தி பண்ணும், இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஸோ இந்த வயிறு உப்புசம், வயிறு பொறுமல், செரியாமை, அஜீரணம், இதுக்கு மலச்சிக்கல், இது எல்லாத்துக்கும் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.